My name is not on the list, but according to the wish or order of our Vice President Chandrasekhar Kambarji, I am going to render only one poem titled முதல் முதலாய் அம்மாவுக்கு. ஆயிரந்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே ஒம்பெருமை ஒத்தவரி சொல்லலையே. காத்தெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு, ஓங்கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. பொன்னையா தேவன் பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆயிருச்சு. கண்ணுகாது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப? கத்தி எடுப்பவனோ, களவாட பிறந்தவனோ, தரணியாள வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ? இந்த விவரங்க ஏதொன்னும் தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்த ஒன்ன நினைச்சா அழுகை வரும். கதகதன்னு களிக்கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே. கதகதன்னு களிக்கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே. தொண்டையில அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்கிதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குறுமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர்தெளிச்சு கும்மி அரைச்சு நீ கொழகொழன்னு வழிக்கையில அம்மி மணக்கும் அடுத்த திருமண மணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேன் ஒழுகும். கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சி ஊறும். வறுமையில நாம பட்ட வலி தாங்க மாட்டாம பேனா எடுத்தேன், பிரபஞ்சம் பிச்செறிஞ்சேன். பாசம் வந்த வேளையிலே காசு பணம் கூடலையே, காசு வந்த வேளையிலே பாசம் வந்து சேரலையே. அஞ்சாறு வருஷம் உன் ஆசமுகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே, பெத்த மனம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலையே. பாசம், கண்ணீரு, பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தமாயிருச்சே. வைகையில ஊர் முழுக வல்லூரும் சேர்ந்தழுக கைப்பிடியா கூட்டி வந்து கரசேத்து விட்டவளே. வைகையில ஊர் முழுக வல்லூரும் சேர்ந்தழுக கைப்பிடியா கூட்டி வந்து கரசேத்து விட்டவளே. எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளை உண்டு, எனக்கேதும் உனக்கேதும் ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா? வணக்கம்.